AstroTV Adidhiyan நேயர்களுக்கு வணக்கம். உங்க ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் மிதுனராசிக்காரர்களுக்கு குரு பகவானின் வக்கர நிவர்த்திக்கு பிறகு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்ப மிதுனராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க, 2024 மே மாசம் 1ஆம் தேதியிலிருந்து ராசிக்கு விரயஸ்தானமான 12ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். இடையில ஒரு 4 மாசம் பாருங்க வக்கரகதியில் இருந்தார். பிப்ரவரி 4ஆம் தேதிக்கு பிறகு பாருங்க வக்கர நிவர்த்தி பெற்று தற்போது ராசிக்கு 12ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். 2025 மே மாசம் 14ஆம் தேதி வரையும் ராசிக்கு விரயஸ்தானத்துல குரு பகவான் தனது இயல்பு நிலையில சஞ்சாரம் செய்வார். சரி, இப்ப குரு பகவான் 12ஆம் இடத்துல கிட்டத்தட்ட இன்னும் 100 நாட்கள் சஞ்சாரம் செய்திருக்கிறார். இந்த 100 நாட்களும் மிதுனராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னால குரு பகவானை பற்றி ஒரு சில வரிகள் பார்ப்போம். பாருங்க, நவ கிரகத்துல மிகப்பெரிய சுபகிரகம் அப்படின்னா குரு பகவான் தான். நாம் வாழும் இந்த பூமிக்கு உயிர் சக்தியை கொடுக்கக்கூடியவர், ஜீவகாரகன் இந்த குரு பகவான். நாம் வாங்கும் இந்த உயிர் மூச்சு பாருங்க குரு பகவானால் தான் ஏற்படுகிறது. அப்ப மிகப்பெரிய சுபகிரகமான இந்த குரு பகவான் மனித குலத்துக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்க வல்லவர். அப்ப மிதுனராசிக்காரர்களுக்கு தற்போது பாருங்க ராசிக்கு 12ஆம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். மிதுனராசிக்காரர்களுக்கெல்லாம் குரு பகவான் பாதகாதிபதி இருந்தாலும் 10ஆம் அதிபதி. மிதுனராசிக்காரர்களுக்கு 7க்கும் 10க்கும் அதிபதி குரு பகவான் தற்போது விரயஸ்தானத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அதாவது இந்த 2025 பிப்ரவரி 4ஆம் தேதியிலிருந்து 2025 மே மாதம் 14ஆம் தேதி வரையும் இந்த 100 நாட்கள் மிதுனராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்? 12ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். மிதுனராசிக்காரர்களுக்கு குரு பகவான் மறைவது இல்லைன்னா கெட்டு போவது தான் நல்லது. மிதுனராசிக்காரர்களுக்கு குரு கெட்டாலே பாருங்க அதிர்ஷ்டம் தான். இப்ப 12ஆம் இடத்துல மறைவா இருக்கிறார், அது ஒரு வகையில் அதிர்ஷ்டம். ஆனா 12ஆம் இடத்துல குரு இருக்கும்போது உங்கள் வாழ்க்கை துணைவர் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்தணும் மிதுனராசிக்காரர்கள். அதே போல ஒரு வெளிநாடு போறீங்க அப்படின்னா ஏஜென்ட் விஷயத்துல கொஞ்சம் விழிப்பா இருக்கணும், அவ்வளவுதான். மற்றபடி பாருங்க குரு பகவான் 12ஆம் இடத்துல இருக்கும்போது பாருங்க நிறைய நன்மைகளை கொடுப்பார். அதாவது குருங்கிறது மிகப்பெரிய சுபகிரகம், அவர் விரயஸ்தானத்தில் இருக்கிறார். அப்ப இந்த 100 நாட்கள்ல உங்களுக்கு பாருங்க நீண்ட காலம் வீடு கட்டணும், இடம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த ஆசைகளை பூர்த்தி செய்து கொள்ளலாம். ஏன் அப்படின்னா ஒரு விரயஸ்தானத்துல செலவு ஸ்தானத்துல மிகப்பெரிய சுபகிரகமான குரு பகவான் இருக்கும் பொழுது உங்களுக்கு சுப செலவுகளை கொடுப்பார். அப்ப ஏதாவது ஒரு இடம் வாங்கணும், ஏதாவது ஒரு சுப செலவு செய்யணும் அப்படின்னா இந்த காலம் உங்களுக்கு சிறப்பான காலமாகவே எடுத்துக்கொள்ளலாம். அதே போல உங்களுடைய பிள்ளைகள் ஏதாவது வெளிநாடு போகணும் அப்படின்னா இந்த காலம் போகலாம். உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஏதாவது சுபகாரியம் செய்யணும் அப்படின்னா கூட செய்யலாங்க. ஏன்னா குரு பகவான் பாருங்க புத்திரக்காரகன். அவர் விரயஸ்தானத்தில் இருக்கும்போது பிள்ளைகள் வழியில ஏதாவது சுப செலவுகள் செய்யக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். அதே போல நீண்ட காலம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தையும் கொடுப்பார். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிரகம் மறையும் போது அது தனது ஆதிபத்திய வேலையை செய்யலனாலும் காரக வேலையை செய்யும். அப்ப குரு புத்திரக்காரகன்கிறதுனால நீண்ட காலம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார் இந்த காலகட்டத்தில். அப்ப இந்த 100 நாட்கள்ல ஒரு சிலருக்கு பாருங்க நல்ல அதிர்ஷ்டம் உண்டு. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியங்கிறது கிடைக்கும். வெளிநாடு செல்ல முடியாதவர்கள் வெளிநாடு போகலாம். அதே போல இந்த காலகட்டத்தில் நீங்க செய்யக்கூடிய அத்தனை செலவுகளும் சுப செலவுகளாகவே இருக்கும். அதே போல குடும்பத்தில் ஏதாவது சுபகாரியம் பண்ணணும் அப்படின்னா இந்த காலம் செய்யலாங்க. 12ஆம் இடத்துல செலவு ஸ்தானத்தில் சுபக்கிரகம் இருக்கும்போது வீட்டுக்கு தேவையான அழகு பொருட்கள், ஆடம்பர பொருட்கள் இதெல்லாம் வாங்கலாம். அப்ப மிதுனராசிக்காரர்களுக்கு குரு 12ஆம் இடத்தில் இருப்பது சுப செலவுகளையே கொடுக்கும். இந்த காலம் ஒரு யோக காலம், இந்த காலம் ஒரு அதிர்ஷ்ட காலம். இந்த 100 நாட்கள்ல உங்களுக்கு நல்ல சுப செலவுகளாகவே கொடுப்பார் குரு பகவான் விரயஸ்தானத்துல சஞ்சாரம் செய்வது. மேலும் குரு பகவான் பாருங்க 12ஆம் இடத்துல அமர்ந்து 4ஆம் இடத்தை பார்ப்பார். தாயாருக்கு இருந்த கஷ்டங்கள்லாம் மாறும். மிதுனராசிக்காரர்களுக்கு தாய் வழியில உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். புதுசா ஏதாவது வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னா கூட இந்த காலம் உங்களுக்கு சிறப்பான காலம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா 4ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கும்போது வண்டி வாகன விஷயத்துல உங்களுக்கு முன்னேற்றம் கொடுக்கும். அதே போல சொத்து வகையில உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். வியாபார வகையில பாருங்க நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். தேங்கி கிடந்த சரக்குகள்லாம் விற்குங்க குரு பகவான் 4ஆம் இடத்தை பார்ப்பது. அதே போல 6ஆம் இடத்தையும் குரு பகவான் பார்க்கிறார். பொதுவாக 6ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால பாருங்க கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். அதே போல குடும்பத்தில் நோய் சார்ந்த பாதிப்புகள் இருந்தால் அந்த பாதிப்புகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். ஒரு நல்ல ஒரு மருத்துவர் உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு இந்த காலகட்டத்தில். அதே போல சுலப கடன் கிடைக்கும். ஒரு சிலருக்கு நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு பேங்க்ல உங்களுக்கு பாருங்க ஏதாவது சுலப கடன், பேங்க் லோன் ஏதாவது கேட்டிருந்தீங்கன்னா அதெல்லாம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு இந்த காலகட்டத்தில். அதே போல குரு பகவான் பாருங்க 8ஆம் இடத்தையும் பார்க்கிறார். சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதாவது தீர்க்கவே முடியாத சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்குங்க 12ஆம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்யும் போது. மேலும் குரு பகவான் 12ஆம் இடத்துல இருக்கும்போது பாருங்க பழைய பாடலே என்ன சொல்லுதுன்னா 12லே ராவணன் முடிமாண்டாராம். 12ஆம் இடத்துக்கு குரு வந்த போதுதான் ராவணன் தன்னுடைய பதவியை தனது உயிரை துறந்தார் அப்படின்னு சொல்லுது. அப்ப இந்த காலகட்டத்தில் உத்தியோகம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் விழிப்பா இருக்கணும். அவ்வளோ சீக்கிரத்துல ஒரு அவசரத்துல உத்தியோகத்தை விடக்கூடாது. ஒரு டெம்பரவரியா வேலை பார்க்குறீங்கன்னா வேலையை விடக்கூடாது இந்த காலகட்டத்தில் மிதுனராசிக்காரர்கள். உழைப்பால் உயர்வு கிடைக்கும் மிதுனராசிக்காரர்களுக்கு குரு 12ஆம் இடத்துல இருக்கிற வரையும். அதே போல உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் மேல் அதிகாரிகளை பகைத்துக் கொள்ளக்கூடாது. சக ஊழியற்ற ஒரு அன்பா இருப்பது நல்லது. இன்னும் ஒரு 100 நாட்களுக்கு 2025 மே மாதம் 14 தேதிக்கு பிறகு குரு பகவான் ராசிக்குள்ள வரார்.
குரு ராசிக்குள்ள வந்தால் பாருங்க உங்களுக்கு நன்மை தான். ஏன்னா ஒரு பாதகாதிபதி, மேலும் 10ஆம் அதிபதி ஒரு சில நன்மைகளையும் கொடுக்கும், ஒரு சில கெடுபலங்களையும் கொடுக்கும். ஆனால் 12ஆம் இடத்துல இருக்கிற வரையும் பாருங்க செலவுகளுக்கு பஞ்சம் இருக்காது. எவ்வளவு செலவு வந்தாலும் அது சுப செலவுகளாகவே வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல திருமணம் சம்பந்தப்பட்ட ஒரு சிலருக்கு நல்ல வரன் அமைவதற்கும் இந்த காலகட்டத்தில் வாய்ப்பு இருக்குங்க. மிதராசிக்காரர்களுக்கு 7ஆம் அதிபதி மறைவாக இருப்பது உங்கள் வாழ்க்கை துணைவர் வழியில உங்களுக்கு செலவுகளை கொடுக்கும். அப்ப மிதராசிக்காரர்களுக்கு 12ஆம் இடத்துல குரு இருக்கிற வரையும் பாருங்க செலவுகளை செஞ்சுக்கலாம். இந்த காலம் உங்களுக்கு சிறப்பான காலமாகவே இருக்கும். உத்தியோகம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் விழிப்பா இருக்கணும் மிதராசிக்காரர்கள். மேலும் குரு நின்ற இடம் பாழுமாங்க. அப்ப ஏதாவது சொத்துக்கள் விற்கணும் அப்படின்னா அந்த சொத்துக்கள் விற்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். அதே போல சொத்து வகையில ஏதாவது பிரச்சனை இருக்கு, கோர்ட்டு கேஸ்ன்னு இருக்குன்னா அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். தூக்கம் இல்லாம அவதிப்பட்டவர்களுக்கு அந்த நிலை மாறும் 12ஆம் இடத்துல குரு இருப்பது. அப்ப குரு 12ஆம் இடத்துல இருப்பது ஒரு வகையில உங்களுக்கு நன்மை தாங்க கொடுக்கும். ஏன்னா குரு மிகப்பெரிய சுபக்கிரகம், அவர் எது செய்தாலும் உங்களுக்கு நல்லதான் செய்வார். அப்ப குரு பகவானால நல்ல ஒரு மாற்றத்தை, நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை இந்த காலகட்டத்தில் பார்க்கலாங்க. நீங்க எந்த செலவு செய்தாலும் அது சுப செலவுகளாகவே வரும், கெட்ட செலவுகள் வராது. குரு 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில், அதாவது 2025 மே மாதம் 14ஆம் தேதி வரையும் குரு 12ஆம் இடத்துல இருக்கிறார். இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அசியாசத்தில் ஏதாவது முதலீடு செய்யணும், ஒரு வீடு கட்டணும், ஒரு இடம் வாங்கணும்னா இந்த காலம் ஒரு அதிர்ஷ்ட காலம் அப்படின்னு சொல்லலாம் மிதராசிக்காரர்களுக்கு. நீங்க எடுக்கக்கூடிய எந்த முயற்சியா இருந்தாலும் அது சுப செலவுகளாகவே முடியும் இந்த காலகட்டத்தில் 12ஆம் இடத்துல குரு இருப்பது உங்களுக்கு. அப்ப மிதராசிக்காரர்களுக்கு பாருங்க சிறப்புகளையும் யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் உங்களுக்கு அள்ளி கொடுக்க இருக்கிறார் குரு பகவான் 12ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யும் போது. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இல்லை நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.